கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி சோகமாக அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ போல் அவங்க வந்துட்டு தீபா தீபா அப்படின்ற மாதிரியே வந்துட்டு உளறிட்டே இருக்காங்க. அப்போ நர்ஸ் வந்துட்டு பக்கத்துலேயே தானே இருக்காங்க. சார் இவங்க ஏதோ அப்ளைலேருந்து இப்படி தான் சார் புலம்பிகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு நுண்ணிப்பாக கவனிக்கிறாங்க. என்னடா அம்மா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தீபா தீபா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு சடனாக மறுபடியும் வந்துட்டு அப்செட் ஆகிடுறாங்க. அம்மா உங்களோட சந்தோஷம் நிறைவேறணும் தான் இந்த கல்யாணத்தை எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நடத்தணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் மறுபடியும் உங்களை இப்படி மாதிரி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சேம்மா, இப்போ என்ன பண்ணுறது? தீபா வேற ஒரு பக்கம் தேடணும், நீங்கள் வேற ஹாஸ்பிட்டலில் இந்த நிலமையில இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் தீபாவை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவேம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல வெளியில் வந்துட்டு எல்லாருமே ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி வெளியில் வந்ததுமே, கார்த்தி சொல்லுங்கள் கார்த்தி, தீபா கிடைச்சாலா இல்லையா? அந்த ரியா ரம்யாலாம் என்ன ஆனாங்க? போலீஸ் பிடிச்சிட்டாங்கல்ல, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல அப்படின்ற மாதிரி கேட்க கார்த்தி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. என்னப்பா அமைதியாகவே இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம மைதிலி கார்த்தியோட அப்பா எல்லாருமே மாற்றி மாற்றி வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லைப்பா போலீஸ் தேடிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்ல, ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, தீபாக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே, தீபா ரொம்ப நல்ல பொண்ணு, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதவ, அவளுக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக வருதே, அவள் என்ன ஆசைப்பட்டா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், ஹஸ்பண்டு கூட சந்தோஷமாக இருக்கணும் தானே ஆசைப்பட்டா அப்படின்ற மாதிரி மைதிலி மீனாட்சியும் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து ஐஸ்வர்யாவை காட்டணுமே, எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி வந்துட்டு நைஸாக வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்துட்டு அருண் சொல்கிறாங்க, ஏ ஐஸ்வர்யா இவ்வளோ நேரம் எங்கே போன, உன்னை ஆளவே காணுமே மண்டபத்தில் இருந்து, நாங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டு வரும்போது கூட நீ இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆஹா யார் நம்மளை மாட்டி விடலனாலும் பரவாயில்ல, நம்ம கூடயே ஒன்று இருக்கே கட்டிட்டு வந்தது, இதுவே நம்மளை மாட்டி விட்டுரும் போல, சரியாக மோப்பம் பிடிக்கிறான் பாரு அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு, எங்கே அங்கே மண்டபத்தில் எல்லாம் போட்டது போட்டபடி வந்தாச்சு, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் விஷயத்தை சொல்ல வேணாமாங்க, நான் தானங்க வந்துட்டு பார்த்துக்கணும், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோட மருமக நான் நானே பொறுப்பாக இல்லைன்னா எப்படிங்க, என் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, சந்தேகம்லாம் படலை, ஆனால் கன்ஃபார்ம் மட்டும் ஆனான்னு வச்சுக்கோ உன்னை தொலைச்சிருவேன், அந்த ரம்யா ரியாவுக்கு நீ எது ஹெல்ப் பண்ணேன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்குது அவங்க போலீஸ் பிடிச்சி விசாரிப்பாங்கல்ல, அப்புறம் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் எதுக்குங்க அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ண போகிறேன், தீபாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நானும் ஆசைப்பட மாட்டேனா, அத்தைக்கு இப்படி ஆகணும்னு வாங்க நான் ஆசைப்படுவேன், அதுவும் இல்லாமல் தீபா எப்படி வந்துட்டு கடத்துனாங்கன்னு கூட எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் உங்கள் கூட தானேங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அவங்க மறுபடியும் வந்தால் தானே அவங்கக்கிட்ட விசாரிக்க போகிறேன், நான் தான் எல்லாரையும் வந்துட்டு முடிச்சிட்டேனே, தீபாவும் இனி வரப்போகிறது கிடையாது, இனிமேல் இந்த வீட்டில் நான் வச்சது மட்டும்தான் ராஜ்யம் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா பயங்கர சந்தோஷத்தில் இருக்க அந்த பக்கம் காட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அகோரி விறுவிறுன்னு எங்கேயோ நடந்து போகிற மாதிரியும் அந்த தீபா வந்துட்டு கீழே விழுந்தாங்களையா அதை வந்துட்டு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சிட்டே இருக்காங்க. இங்கிட்ட வந்துட்டு கார்த்தி தீபாவை தேடுறதுக்காக வந்துட்டு போகிறாங்க. போலீஸ் வந்துட்டு தீபாவை தேடிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் சுற்றி சுற்றி தீபாவை தான் தேடுறாங்க. அது மட்டும் வந்துட்டு நல்லாவே தெரியுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்துட்டு நடக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா டேரக்டர் வந்துட்டு நம்ம ஒன்று யோசித்தோன்னா அவர் துணுசா ஒன்று யோசித்து ஏதாவது ஒன்று சீன் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு வேளை தீபாக்கு வந்துட்டு மெமரி லாஸ் ஆகுற மாதிரி கொண்டு வரலாம், அப்படி இல்லை நீ மெமரி லாஸ் ஆகாமலே ஆக்ட் பண்ணுற மாதிரி கூட கொண்டு வரலாம். ஏன்னா அந்த அகோரி சொன்னதை பார்த்தா பயங்கரமாக ஏதோ ஒரு சீன் நடக்க போகுது. ஐஸ்வர்யா கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க இல்லையா, நெருப்பு எடுத்து வைக்க போருக்குள்ளே வச்சா அதை என்ன அணைஞ்சிருவான், இனிமேல் தான் கொழுந்து விட்டு எரிய போகுது, நீ என்ன ஆக போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தீபா வந்துட்டு ஐஸ்வர்யாக்கு ஏதோ வந்துட்டு பயங்கரமாக பேக் ஃபயர் வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்.